உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான தேர்தல் தேதியை வந்து தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி வந்து அங்கீகாரம் பெரும் அளவிற்கு வளர்ந்து சந்திக்கக்கூடிய முதல் தேர்தலாக இந்த இடைத்தேர்தல் இருக்கும். அப்ப நாம் தமிழர் கட்சி எந்த சின்னத்துல போட்டியிட போகுதுங்கிற ஒரு கேள்வி பொதுவாக எல்லா நபர்களுக்குமே இருக்கும். இப்ப நான் இந்த நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து எந்த கட்சியை பத்தி பெருசா பேசுனாங்களோ இல்லையோ, குறிப்பா நாம் தமிழர் கட்சியை வந்து பேசாத ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள், செய்தி ஊடகங்கள் இல்லை. ஏன்னா அந்த அளவிற்கான ஒரு வளர்ச்சியை நாம் தமிழர் கட்சி பல அடக்குமுறைக்கு மத்தியிலையும் காட்டிருக்கு. அப்ப இந்த விக்கிரவாண்டி தேர்தல் குறித்தான சில விஷயங்களை நம்ம பேசுவதற்காக தான் இந்த பதிவு. பார்க்கலாமா? தென்னகத்தை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி இணைஞ்சிருங்க.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
சம்பந்தப்பட்ட விஷயத்தை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி குறிப்பா ஒரு விஷயத்தை நான் குறிப்பிட்டு பேச விரும்புறேன். நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்களை பற்றி இதற்கு முன்னாடி நம்ம தென்னகத்துல ஒரு பாடல் வெளியா இருக்கும். அது பார்க்காம யாராச்சும் இருந்தீங்கன்னா உடனடியாக போய் பாருங்க. நம்முடைய ஈழத்தமிழ் சொந்தங்கள், நம்முடைய அண்ணன்கள் வந்து அந்த தீபன் உட்பட இன்னும் சில அண்ணன்கள், அவங்கெல்லாம் வந்து ரொம்ப மெனக்கெட்டு ரொம்ப உழைப்பை கொட்டி வந்து அந்த பாட்டை உருவாக்கியிருக்காங்க. அது தென்னகத்துல வெளியிட சொன்னாங்க. நான் வெளியிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, பெருமையா இருக்கு. உண்மையிலேயே ஒரு படைப்பாளர்கள்னா அதுல அவங்களுக்கு எந்த ஒரு லாபமும் கிடையாது. ஒரு இசையமைக்கிறாங்கன்னா ஏதோ வேற ஏதோ பாட்டுக்கு வேற ஏதோ ஒரு குறிப்பிட்ட இசையமைச்சா காசு கொடுப்பாங்க. வேற ஏதோ ஒரு தலைப்புல வந்து அவங்க பாடினா அவங்களுக்கு காசு கிடைக்கும். ஆனா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம இந்த பாட்டை உருவாக்கிய அண்ணன் தீபன் மற்றும் அவருடைய குழுவினருக்கு வந்து இந்த காணொலி வாயிலாக நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அந்த காணொலி, அந்த பாடல் நம்ம தென்னகத்துல இருக்கு, போய் பாருங்க. பார்த்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க சொல்லுங்க. பார்த்திருப்பீங்க, பார்க்காத உறவுகளை யாராச்சும் இருந்து பாருங்க, இருந்தீங்கன்னா பாருங்க, பரப்புங்க. உங்களுடைய ஆதரவு அவங்களுக்கு வந்து ஒரு ஊக்கத்தை கொடுக்கும். உங்களுடைய வாழ்த்து அவங்களுக்கு வந்து ஒரு ஊக்கத்தை கொடுக்குறத அதில் தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் விஷயத்துக்கு வந்துடும். விக்கிரவாண்டியில வந்து தேர்தலுக்கான தேதி அறிவிச்சிருக்காங்க. அது எப்பப்ப அப்படிங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். வேட்புமனு தாக்கல் வந்து ஜூன் 14ல இருந்து 21 வரைக்கும். வேட்புமனு பரிசீலனை வந்து ஜூன் 24, வேட்புமனு திரும்ப பெறுறது வந்து ஜூன் 26, வாக்குப்பதிவு ஜூலை. அப்ப இன்னைக்கு 10ஆம் தேதி ஜூன் 10, ஜூலை 10 தான் வாக்குப்பதிவு. அப்ப தேர்தல் தேதி வந்து ஜூலை 10. வாக்கு எண்ணிக்கை ஜூலை 13. 3 நாள்லயே தேர்தல் நடந்து மூன்றாவது நாள்லயே வந்து வாக்கு எண்ணிக்கை தொடங்குறாங்க. மகிழ்ச்சியா இருக்கு. அப்ப இந்த ஒரு இப்பதான் நம்ம பரப்புரை போயிட்டு வண்டிலாம் நிப்பாட்டுப்பா அப்படின்னு கூட சின்ராசு வண்டி ஏறுடா, அடுத்த தேர்தல் இருக்குடா அப்படின்ற அளவுக்கு தான் இந்த தேர்தல் நமக்கு இருக்கும். ரொம்ப ரொம்ப சுலபமா, ஒரே ஒரு தொகுதி, ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதி தானே, ரொம்ப சுலபமா இருக்கும். இதுல பெருவாரியாக நம்மளுடைய ஆதரவு வந்து மக்கள் மத்தியில நமக்கு இருக்கு. ஏற்கனவே கடந்த தேர்தலையே நாம் தமிழர் கட்சி கடந்த 2021 தேர்தலையே மூன்றாவது இடத்துக்கு வந்திருக்கோம். நாம் தமிழர் கட்சி பல பணபலத்துக்கு மத்தியிலையும் கூட்டணிகளுக்கு மத்தியிலையும் மூன்றாவது இடத்துக்கு வந்திருந்தோம். இந்த முறை வந்து வெற்றி வாகை சூடும் அளவிற்கு நம்ம வந்து உழைப்பை கொட்டுவோம், கட்டாயமா உழைப்போம். இதுக்கு முன்னாடி இங்க சட்டமன்ற உறுப்பினராக இருந்த புகழேந்தி அவர்கள் வந்து இறந்து போயிட்டாரு. அதனாலதான் இந்த இடைத்தேர்தல். அவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, மயக்கம் விழுந்ததா சொல்லப்படுது. மயக்கம் விழுந்தாரு, மருத்துவமனையில் சேர்த்தாங்க, இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப இதுக்காக தான் இடைத்தேர்தல். அப்ப இந்த தேர்தலை நமக்கான தேர்தலாக நம்ம அனைவரும் மாற்றி ஊடகத்திலும் சரி களத்திலும் சரி தீவிரமா பரப்புரை செய்து நிச்சயம் வந்து நம்ம வெற்றி பெறுவோம். ஏப்பா தம்பி, சீமானே வெளிப்படையா நாங்க தேர்தலை போட்டிட்டோம்னு சொல்லவே இல்லை, வேட்பாளரை அறிவிக்கவே இல்லை. நீ பாட்டுல உட்காந்து பேசிட்டு இருக்க, உனக்கு தெரியுமா வேட்பாளர் அங்க போட்டிடுறாங்கன்னு தெரியுமா? நாம் தமிழர் கட்சி போட்டிடுறாங்கன்னு தெரியுமா? என்னங்க இது கேள்வி? தேர்தல் வந்துட்டாலே naam tamilar katchi போட்டிடுங்கிறது வந்து எழுதப்படாத ஒரு வரலாறு, நியதிங்கிற மாதிரி. தேர்தலா naam tamilar katchi போட்டிடுவோம், உறுதியா சொல்ல முடியும். நாங்க போட்டிடலாங்க, அடுத்த தேர்தலை பார்த்துக்கிறோம். பாஜக மாதிரி ஈரோடு கிழக்குல எப்படி நாங்க போட்டிடல அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி உருட்டுனாங்களோ அது போல நம்ம வந்து பயந்துகிட்டு ஐயோ காசு இவ்வளவு செலவு பண்றோமே, ஐயோ நாங்க இவ்வளவு கோடிகளை கொட்டி காசு கொடுக்க வாக்கு பணம் கொடுக்குறோமே, நமக்கு வீணா போயிருமே நினைச்சிருது, அப்ப வெல்ல மாட்டோமே அப்படின்னு பயந்துகிட்டு தொடங்கிட்டு இருக்கக்கூடிய ஆள்கள் நாங்க கிடையாது. வெற்றி தோல்விக்கு அப்பாற்பட்ட விளையாட்டு எங்க விளையாட்டு. நாங்க அண்ணன் சொல்லுவதுதான், எதுவா இருந்தாலும் சரி களத்துல சந்திப்போம், களத்து மக்கள்கிட்ட போய் அணுகுவோம். ஒவ்வொரு தேர்தலும் நமக்கான தேர்தலாக மாற்றுவோம். இதெல்லாம் ஒரு கட்சியா இருந்தாங்க கேட்டாங்க. இன்னைக்கு seeman தான்டா, seeman மாதிரி இனிமே ஒருத்தர் செய்ய கூட முடியாதா? இப்ப இது மாதிரி ஒரு கட்சி ஆரம்பிச்சு வாக்குக்கு பணம் கொடுக்காம கூட்டணி சேராம எந்த ஒரு பின்புலமும் இல்லாம வந்து ஒரு கட்சி, அதாவது தமிழ் தேசிய கட்சி, தலைவர் பிரபாகரனை வந்து தலைவராக ஏற்றுக்கொண்ட கட்சி அங்கீகாரம் பெறும்னா இதெல்லாம் சாத்தியமே படாது அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்திருப்பாங்க. சாத்தியம், தொடர்ச்சியா முயற்சி பண்ணா வீண் முயற்சிமாங்க, அதை வெற்றி பண்ணிட்டோம்னா விடாமுயற்சிமாங்க, அவ்வளவுதான் இங்க இருக்கக்கூடியது. அப்ப கட்டாயமாக இந்த விக்கிரவாண்டி தேர்தல் நமக்கான தேர்தல் மாத்துவோம். தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையத்துக்கான வேலையை செஞ்சா சரியா இருக்கும். ஏன்னா வாக்குக்கு பணம் கொடுக்குறாங்கிறது வெளிப்படையா தெரியும். ஈரோடு கிழக்கெல்லாம் நம்ம எல்லாத்தையும் அப்பட்டமா பார்த்தாங்க. 10,000 அளவிற்கு ஒரு வாக்குக்கு 10,000 அளவுக்கு செலவு பண்ணப்பட்டது. கொலுசு கொடுக்கறது, ஸ்மார்ட் வாட்ச் கொடுக்கறது, அண்டா குண்டா அப்படிங்கிறதெல்லாம் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து பொருட்களாக கொடுக்க முடியுமோ இந்த மாதிரி செலவு பண்ணுது. அப்புறம் மக்களை வந்து ஆட்டு மந்த மாதிரி அள்ளிட்டு போய் ஒரு இதுல அடைச்சு வச்சு அவங்கள வந்து வாக்காளர் மாத்துறதுக்கான சில வேலை பார்க்க அப்புறம் செய்யக்கூடாது. எதெல்லாம் தேர்தல் விதிமுறைக்கு உட்பட்டு வருதோ அதை எதையுமே செய்யறது கிடையாது இந்த திராவிட கட்சிகள், திமுக அதிமுக. அதை தாண்டி தேர்தல் ஆணையம் சொல்றதை கண்டுக்காம இவங்க பாட்டுல ஒரு பல வேலையில செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனா எதையும் தேர்தல் ஆணையம் கண்டுகொள்ளவில்லை என்பதுதான் நம்முடைய குற்றச்சாட்டு. அப்ப இந்த முறையாவது தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையம் வேலை செய்யுமாங்கிறதா நமக்கு ஒரு கேள்வியா இருக்கு. வேலை செய்யுங்க. எங்களை வண்டியை மறைச்சு காசு இருக்கா பணம் இருக்கா நீங்க கொடுக்க சொன்னாலும் நாங்க கொடுக்க மாட்டோம். அதான் இங்க உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. நாங்க நாம் தமிழர் கட்சிக்கார காசை நீட்டி ஓட்டு போடுறோம்னு சொன்னா மக்கள் எங்களை வந்து ரொம்ப கேவலமா கேட்பாங்க. அதான் உண்மை. ஏன்னா தம்பி நீங்க மாற்றுன்னு வந்தீங்க கண்டிப்பா கேட்பான். ஏன்னா எங்க மக்கள் வந்து அப்படிதான் எங்களை பாக்குறாங்க. ஏன்னா மக்கள்கிட்ட போய் நீங்க ஓட்டு கேட்கறப்ப அவங்க வேணா நிதி கொடுப்பாங்க, தவிர நாங்க கொடுக்க இருக்கங்கிற காசு இல்ல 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 இருந்தாலும் கொடுக்க மாட்டோம். இது தேர்தல் ஆணையம் தெரியுமா தெரியாதா? எல்லாம் தெரியும். உளவுத்துறை மூலமா அவங்களுக்கு எந்த ஒரு தகவலும் வரல, யார் யார் என்னென்ன செய்யறாங்க உங்களுக்கு தெரியல.
காணொலி காட்சிகளாக அத்தனை ஆதாரங்களை நம்ம எடுத்து கொடுக்குறோம். இந்தந்த கட்சிகள்லாம் காசு கொடுக்குறாங்க, அதை கண்டுக்கிறதே கிடையாது தேர்தல் ஆணையம். ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. தேர்தல் ஆணையம் இந்த முறையாவது தேர்தல் ஆணையம் அதோடைய பணியை செய்யணுங்கிறத இதுல நம்ம கேட்டுக்கிறோம். அடுத்து நாம் தமிழர் கட்சி போட்டிட்டா எந்த சின்னத்துல போட்டிடுங்கிற கேள்வி எல்லாருக்கும் இருக்குல்ல. இந்த முறை வந்து நான் உங்களுக்கு ஒரு சில ஹிண்ட் கொடுக்குறேன்னு வச்சுக்கலேன். நீங்க சிலர் சொல்லலாம், விவசாய சின்னத்துல போட்டிட்டலாம்னா அண்ணன் வந்து நம்ம அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அவ்வளவுதான். இப்ப நம்ம என்ன சின்னம் கேட்டாலும் கொடுப்பாங்க. அங்க வாக்கு எந்திரத்துல இருக்கக்கூடிய அந்த வாக்கு அந்த லிஸ்ட்ல கொடுத்து ஒரு லிஸ்ட் கொடுப்பாங்க. இதுல வந்து இந்த மாதிரி பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் சொல்லி சில சின்னங்கள் இருக்கு, சுயேட்சை சின்னங்கள்லாம் இருக்கும். அது வேணுங்கிறத எடுத்துக்கலாம், நம்ம வாங்கிக்கலாம், நிரந்தரமான சின்னமாக அது ஆக்கிக்கலாம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இருக்கப்ப நம்ம கேட்டு வாங்க முடியும். அப்ப அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இருக்கும்போது நம்ம கேட்டு வாங்க முடியும்னா, அந்த seeman அவர்கள் விவசாய சின்னத்தை வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப நான் நினைக்கிறேன், ஏற்கனவே விவசாய சின்னத்திலிருந்து இன்னொரு சின்னம் நம்ம கொடுத்துட்டாங்க, விவசாய சின்னத்தை பிடிக்கிட்டு இன்னொரு சின்னத்தை கொடுத்துட்டாங்க. அந்த சின்னத்தை மக்கள் மத்தியில கொண்டு போய் ஒரு பிராண்ட் ஆக்கி வச்சிருக்கோம். இப்ப இந்த சின்னத்துக்கு தான் 36 லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்கான். 36 லட்சம் பேர் ஓட்டு போட்டு அந்த மைக் சின்னத்தை எடுக்கிறதா இல்ல ஏற்கனவே வச்சிருந்த அந்த சின்னத்தை எடுக்கிறதா? இப்ப நீங்க ஒண்ணு யோசிச்சு பாருங்க. அப்ப மாத்தி மாத்தி மைக்ல திருப்பி விவசாய சின்னத்தை போனா மக்கள் குழம்பிட மாட்டாங்க, குழம்புவாங்களா மாட்டாங்களா? நீங்க சொல்லும்படி பார்த்தாக நம்ம இந்த சின்னத்தை தான் பறிச்சிட்டாங்க, அப்ப அதே நம்ம அங்கீகாரத்துக்கு வந்துட்டு அதே சின்னத்தை வாங்குறோம், இது சரி. அதாவது ஒரு சபதம் எடுத்துக்கொண்டு ஒரு சின்னத்தை வந்து திருப்பி பெறதுல ஓகே. ஆனா பிராக்டிக்கலா மக்கள் மத்தியில ஒரு குழப்பம் உண்டாயிராது. நாளைக்கு என்ன செய்வாங்கன்னா, இப்ப நம்ம விவசாய சின்னத்துல போட்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒருவேளை சும்மா ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், ஒரு உதாரணத்துக்கு விவசாய சின்னத்துல போட்டிட்டா மைக் சின்னத்தை நாலு பேர் வாங்கிட்டு வந்து நீ பண்ண மாட்டானா? அப்போ ஒரு குழப்படி வருமா வராதா? அப்ப இது மாதிரி பல விஷயங்கள் சிக்கல்கள் இருக்கு. ஆனால் seeman அவர்களும் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமையும் சிறந்து இதுல நல்லா ஆலோசிச்சு ஒரு நல்ல முடிவு எடுக்கும். அதனால நம்ம எந்த சின்னம் அப்படிங்கிறத இந்த காணொலியில நான் சொல்லலைங்க. ஏன்னா இந்த மாதிரி சில குளறுபடிகள்லாம் இருக்குங்கிறத உங்கள்கிட்ட சொல்றாங்க. என்ன சின்னங்கிறத அண்ணன் முடிவெடுப்பாங்க. வேற விவசாய சின்னம் வாங்கணும்னா இதுல நிற்பான். இப்ப இதுல இதான் வச்சிருக்கோம் நாங்க அப்படின்னு இதே கொண்டு போகலாம். ஏன்னா இதை வச்சுதான் நம்ம வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி இருக்கோம். அப்போ ஒரு நல்ல ஒரு ராசியான சின்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டு நகரலாம். இப்ப இந்த மாதிரி பல விடயங்கள் இருக்கு. இது குறித்து உங்களுடைய கருத்து என்னங்கிறத நீங்க சொல்லுங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி சில சிக்கல் இருக்கு. இது அண்ணன் seeman அவர்கள் நன்கு உணர்ந்தவர். நல்ல ஒரு சின்னத்தை என்ன சின்னம் எடுக்கணும் அண்ணன் தெரியும், நம்ம வந்து அண்ணன் சொல்ல தேவையில்லை. இருந்தாலும் நீங்க தென்னகத்துல சொல்லுங்க, உங்களோட கருத்து என்னங்கிறத கேட்டு நான் தெரிஞ்சுக்கிறேன். ஒருவேளை எனக்கு தெரியாத சில விஷயங்கள் நீங்க சொல்லலாம், அதை கேட்டு நம்ம பகிர்ந்துக்கிறோம். சும்மா ஒரு கலந்து உரையாடல் மாதிரி தானே. எல்லாத்தையும் பார்க்க தான் செய்யறேன் நானு. கமெண்ட் ரிப்ளை போட மாட்டேங்கிறேன், என்ன கமெண்ட் பண்ண போட அப்படிங்கிறீங்களா? சும்மா அப்படி போடுங்க, நல்லா பார்ப்போமுங்க. நான் பார்க்குறவங்களே பல பேர் பார்ப்பாங்க. நல்ல கருத்துக்கள் தான் இங்க வந்து பரிமாறப்படணும். பல பேர் வன்மத்தை கேட்குவான், திட்டுவான், அதெல்லாம் கண்டுக்காதீங்க. சரி, இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்கிறத சொல்லுங்க. இந்த தேர்தல் நம்ம எப்படிலாம் நம்ம எதிர்கொள்ளலாம் அப்படிங்கிறத சொல்லுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.